எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த 7.5% இடஒதுக்கீடு பெரிய சவால்களுக்கு நடுவுல வந்துட்டு அதை போட்டி போட்டு அதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதே திட்டத்தை இப்போ அதை 10% அதிகரிக்கிறதுக்கு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்போ ஆளக்கூடிய அரசு வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
4 வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருந்தீங்களா? திரு edapadipalanisami அவர்கள் செய்த சாதனையை இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் செய்யவே இல்லை, செய்யவும் மாட்டார், செய்யவும் தெரியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட நேர்காணல்ல இணைஞ்சிருக்கிறாரு அரசியல் விமர்சகர் சி அக்னீஸ்வரன். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இந்த நாள்ல அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சோ முதல்ல என்னன்னா, பேசிக்காவே அவர் வந்து தன்னை ஒரு விவசாயி அப்படின்னு தான் முன்னிறுத்திப்பார். அவர் முதலமைச்சரா இருந்தப்ப கூட அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய விஷயம், நான் ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்துல இருந்து தான் நான் வந்தேன் அப்படின்னு. சோ அந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனாலயா அவர் விவசாயிகள் மேல பயங்கரமான ஒரு அவங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு நினைச்சது?
அவர் விவசாயி தானே. ஆட்சியில இருக்கிற போது விவசாயிகள் அவர்கள் மனம் குளிரும்படி அவர் எதை செய்தார் என்று கேள்வி கேட்பவர்களுக்கு இந்தியாவிலேயே பயிர் காப்பீட்டு திட்டம் என்கின்ற ஒரு பொன்னான திட்டத்தை கொடுத்த ஒரு மகத்தான தலைவன் அதிமுகவின் பொதுச் செயலாளர். 75% மாநில பங்கும் 25% மத்திய பங்கும் கொடுத்தாலும் கூட அந்த 4.5 ஆண்டு காலத்தில் அவர் செய்தது முதல் சாதனை விவசாயிகளுக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, குடிமராமத்து நாயகன். அதாவது வரப்புயர நீர் உயர வரப்புயரும் வரப்புயர நெல் உயரும் அப்படித்தான் சொன்னாங்க. ஒரு நீரை பெருக்கினால் தான் விவசாயம் பெருக்க முடியும். எதை? வருமானத்தை மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்கு ஆடு மாடுகளுக்கு பசியாறுவதற்கு எல்லா இலைதலைகளையும் நெல்மணிகளையும் கொடுக்கக்கூடியது அந்த விவசாயிகள் தான். ஆக அப்படிப்பட்ட அந்த குடிமராமத்துக்கு 10,000 தடுப்பணைகளை கொடுத்த ஒரு மாபெரும் அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சர் இன்றைய பொதுச் செயலாளர் திரு edapadipalanisami அவர்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள். அது மாதிரி அதாவது நாம பசுமாட்டு பால் குடிக்கணும், பசுமாட்டு தயிர் நல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனால் பசுமாடு வளர்க்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை. ஆனால் வீடுகளில் பசுமாடு வளர்க்கிறீர்களோ இல்லையோ, நாடு பசுமாடு வளர்க்க வேண்டும் என்று சேலத்தில் 1000 ஏக்கரை கால்நடை பூங்காவை ஆரம்பித்தார். ஆக இப்படி எண்ணற்ற திட்டங்கள். அவர் செயல்படுகின்ற தலைவர், செயல்பட்ட தலைவர். இன்றைக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு வெறுமனையே வாய்ஸவடால் விட்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வெறுமனே ஐடி விங்கை வைத்துக் கொண்டு ஒரு போகாத ஊருக்கு வழி தேடுகிற இவர்களால் இந்த ஆட்சி நல்லாட்சி என்று அவர்கள் தம்பட்டம் அடிக்கிறார்கள். உண்மையிலேயே மக்களுக்கான நல்லாட்சியை வழங்கியது அம்மா இறந்ததற்கு பிறகு 4.5 ஆண்டு காலம் இந்த நல்லாட்சி கொடுத்தது திரு edapadipalanisami அவர்கள் என்பதை நாடு என்றைக்கும் போற்றி புகழ்கிறது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
சோ அவருடைய ஆட்சி டைம்ல தான் வந்துட்டு நீர் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்தியாவுக்கே முன்னோடி தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. சோ அதை பத்தி சொல்லுங்க.
உங்களுக்கு நீர் மேலாண்மை அப்படிங்கிற போது உலகத்திலேயே, அதாவது பொறியாளர்கள் என்று சொல்லக்கூடியது உலகத்திலேயே 7 பேர் தான் வாட்டரியல் இன்ஜினியரிங். அதிலே தமிழ்நாட்டினுடைய முன்னோடியாக இருந்தது ஐயா வாசிய குழந்தைசாமி அவர்கள். 3 பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தார். ஆக அப்பேற்பட்ட அந்த மாமனிதர்களெல்லாம் இருந்த இந்த நாட்டில் இவர்கள் புதுக்கோட்டைக்கு எத்தனை நீர்வழித்தடங்கள் இருக்கிறது என்று கேட்டால் தெரியாது. ஆனால் திரு edapadipalanisami அவர்களிடம் நீங்கள் IAS குறிப்பு வாங்கித்தான் பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. ஆனால் அது இல்லாமலேயே எல்லா, ஏனென்றால் 1974 ஒரு கிளைக்கழக செயலாளர், நீங்க 2025 50 ஆண்டுகள் கழிச்சு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலர் ஆக முடிகிறது என்றால் அதுதான் இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே ஒரு ஜனநாயக கட்சின்னா எது அப்படின்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரு கிளைக்கழக செயலாளர் 9 வருஷம் கழிச்சு ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் வர முடியும். உலகத்துல ஒரு கட்சியை சொல்லுங்களேன். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்தில் இன்றைக்கு நீர் மராமத்து, அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இப்ப பாருங்க மே மாசம் ஆச்சுன்னா தண்ணி பிரச்சனை வந்துடும். என்ன பண்ணாங்க, உள்ளுக்க மண் எடுக்க கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு உடனடியாக உத்தரவிட்டார். முதலமைச்சராக இருந்த edapadipalanisami அவர்கள் உத்தரவிட்டார்கள். என்ன, மண்ணெல்லாம் அடுக்கிறதெல்லாம் இது பண்ணாதீங்கப்பா, ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய எந்த ஆறுகளையும் எந்த குளம் ஏரிகளையும் பராமரிப்பு செய்வது இல்லை. அங்க மண்ணு போய் தேங்கி கிடந்தா, குப்பை கூளங்கள் தேங்கி இருந்தால் எப்படி தண்ணீர் இறங்கும்? ஆகவே அது செய்ததற்கு பிறகு இன்றைக்கு இது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அறிவுஜீவிகள் வாழக்கூடிய சென்னையில் இங்கு 3 வழித்தடங்கள் தான் நீரினுடைய மையப்பகுதி. ஒன்னு அடையாறு, இன்னொன்னு கூவம், பக்கிங்ஹாம் கேனல், கால்வாய்கள் என்று வருகிற போது பக்கிங்ஹாம் கால்வாய். அதை விட முக்கியமாக உங்களுக்கு திருத்தணி, அந்த திருவள்ளூர் வழியாக கொசஸ்தலையாறு, அதை முழுவதுமாக தூர்வாரிய காரணத்தினாலேதான் 2024 மிக்ஸாம் புயல் வந்த போது கூட வடசென்னை பாதிக்கப்படல. காரணம் திரு edapadipalanisami அவர்கள் எடுத்த அந்த முற்போக்கு சிந்தனையும் செயல்படுகிற ஆற்றலும் தான். ஆக நீரியல் மேலாண்மை என்று வருகிற போது உடனே நீங்க ஆறு, ஏரி, குளம் இங்குதானே தண்ணியை நிறுத்த வேண்டும். ஒரு பாமரனுக்கு, ஒரு அரசு ஊழியர்களுக்கு, ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு செல்ல ஊழியர்களுக்கு 10 ரூபாய்க்கு அம்மா குடிநீர் கொடுத்தாங்களே. ஆகவே தனி மனிதருக்கும் தேவை, விவசாயிக்கும் தேவை, இந்த நாட்டிற்கு எல்லாவற்றிற்கும் தேவை அப்படின்னு சொன்னால் அது அதிமுக அரசாங்கம் தான். திரு edapadipalanisami அவர்கள் செய்த சாதனையை இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் செய்யவே இல்லை, செய்யவும் மாட்டார், செய்யவும் தெரியாது.
எனக்கு இதே ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, நீங்க ஒரு அட்வொகேட், அதனால இந்த ஒரு கேள்வி கேட்கிறேன். எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த 7.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பெரிய சவால்களுக்கு நடுவுல வந்துட்டு அதை போட்டி போட்டு அதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதே திட்டத்தை இப்போ அதை 10% அதிகரிக்கிறதுக்கு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்போ ஆளக்கூடிய அரசு வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
4 வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருந்தீங்களா? நீங்கள் அல்டாமாஸ் கபீர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது 2012 ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அதாவது இந்த இடஒதுக்கீடு என்பதை காட்டிலும் நீட்டு விலக்கு, நீட்டுக்காக அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு 5 நீதிபதிகள் செக்ஷன் 10D Ranjit Rai Chowdhury committee திருத்தம் செய்யப்பட்டதற்கு பிறகு நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் 5 நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, அப்பா நீட் இருக்கும், அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று உச்ச நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகு அன்றைக்கு மாநில தமிழக அரசு என்ன பண்ணுச்சு, உச்ச நீதிமன்றத்தில் கேவியட் போட்டாங்க. அந்த கேவியட் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம் சொல்லி கேட்டுட்டு அந்த எந்த நிலையும் எடுக்க முடியாத இக்கட்டான முட்டுச்சந்தில் விட்டதற்கு பிறகுதான் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த edapadipalanisami யோசித்தார், என்ன செய்ய முடியும், இந்தியா முழுவதும் நீட்டு இருக்கு, உச்சநீதிமன்றமும் உத்தரவு போட்டுருச்சு, என்ன பண்ண முடியும் என்று சொன்ன நினைத்ததற்கு பிறகுதான் அவருடைய சிந்தனையில் உதித்த பிறந்த குழந்தை தான் 7.5. ஆகவே இந்த 7.5 உள் இடஒதுக்கீட்டின் மூலம் அவர் நடைமுறைப்படுத்தினார். ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்கு 600 பேர் இன்றைக்கு படிக்கிறாங்க. ஆனா அதை 2.5% சேர்த்து திமுக ஆட்சி 10% கொடுத்திருந்தா இன்னும் ஒரு அதிக மாணவர்கள் சேர்ப்பாங்க. அவங்களுக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்தா என்ன, சேராட்டி என்ன, நாம நடத்தக்கூடிய மருத்துவ கல்லூரிகள் ஐயோ எல்லாம் டொனேஷன் வாங்க முடியல என்ற வேதனையில் இருக்கிற போது அவர்கள் நீட்டுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். ஆகவே இவர்களை பொறுத்தளவில் எந்த விதமான நிலைப்பாடும் அல்ல. நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் 7.5 நடைமுறைப்படுத்த முடியாது, நீங்க ஏத்துத்தான் ஆகணும்னு சொன்னதுக்கு பிறகு 7.5 நடைமுறைப்படுத்தினார். என்ன செய்ய முடிந்தது? அதாவது ஒரு சரித்திரத்தில் ஒரு மனிதன் அவன் செயல்கள் நின்று பேசணும். இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார்கள், ஆனால் 69% இன்னும் இறக்கவில்லை, இறக்கவும் முடியாது. காரணம், 9வது அட்டவணையில் சட்ட பாதுகாப்பு கொடுத்ததை போல இன்னைக்கு ஒரு சாமானிய தலைவனாக வந்து அதை 7.5 நடைமுறை காட்டிவிட்டு போன அந்த மகத்தான தலைவன், செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய தலைவன், தனக்கு விளம்பரம், தம்பட்டம், இது திராவிட மாடல், இது சமூக நீதி. நான் கேட்கிறேன், திராவிட மாடல் என்கிற சொல்லே ஒரு தமிழ் சொல்லா? மாடல் வெறும் ஆடலாகத்தான் இருக்கிறது, வெறும் கலர் கலர் வண்ண வண்ண படமாகத்தான் இருக்கிறது. ஒரு நாள் ஒரு புழு கலர் கோட்டு, அடுத்த நாள் சிகப்பு கலர் கோட்டு. ஆகவே அது அல்ல ஒரு சாமானியனுடைய வைத்தெரிச்சல், சாமானியனுடைய விலையேற்றம், சாமானியனுடைய வரி உயர்வு. நீங்க ஒண்ணு இல்ல, ஊபர் ஓலோ அவங்க எல்லாம் போங்க, அதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? போச்சம்பள்ளியில edapadipalanisami அவர்கள் தான் அந்த ஒப்பந்தத்தை போட்டார். ஆக ஒன்றை நீங்கள் அது செஞ்சோம் அப்படின்னு கேளுங்க. நீங்க வாகன கட்டண பதிவு அதிகப்படுத்திட்டீங்க, சொத்து வரியை 150% அதிகப்படுத்திட்டீங்க, மின்சார கட்டணத்தை 52% அதிகப்படுத்திட்டீங்க. நான் கேட்கிறேன், இவ்வளவும் அதிகப்படுத்திட்டு நல்லாட்சி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒரு இதயம் கொஞ்சம் கடினமாகத்தானே இருக்கும் அவங்களுக்கு. ஆகவே இப்படிப்பட்ட இதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. அப்ப எடப்பாடி ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லப்பா, இவங்க சும்மா ஏதாவது வேணுமெனே பேசிட்டு இருக்காங்கப்பா, இப்படித்தான் மக்கள் சாமானியன் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நான் பாக்குறேன்.
எடப்பாடியார் இருந்தப்போ பத்திரிகை சுதந்திரம் அதிகமாவே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சி பத்திரிகை சுதந்திரம் இல்ல, ஊடகங்கள் இவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் ஊடகங்கள் பேசுறது அப்படின்னு ஒரு புகார் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய?
பத்திரிகை சுதந்திரம் எல்லா ஆட்சியிலும் இருக்கிறது, ஆனால் யாரிடம் இருக்கிறது என்பதுதானே கேள்வி. அதாவது திரு edapadipalanisami அவர்கள் இமயமலை என்றால் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சின்னமலை தான்.